அவனது ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்காக நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம் இந்த தருணத்தில் அல்லாஹுடைய அவர்கள் எத்தனையோ பல பிரார்த்தனைகளையும் பல அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய சில முக்கியமான கோரிக்கைகளை குறித்தும் நமக்கு சொல்லித் தரக்கூடிய வேளையில் ஒரு சில காரியங்களை மட்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்காதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் நமக்கு தடை செய்திருக்கிறார்கள் உலகத்தினுடைய செல்வங்களை பற்றி கேட்க சொன்ன நபிகளார் மருமையினுடைய இன்பங்களை கேட்க சொன்ன நபிகளார் அல்லாஹுடைய அதிகப்படியான அருள் வளங்களை எல்லாம் கேட்க சொன்ன அந்த நபிகளார் உலகத்தில் நீங்கள் இந்த காரியத்தை நீங்கள் முறையிடாதீர்கள் கேட்காதீர்கள் என்று நபிகளார் தடுத்த ஒரு நிகழ்வுதான் இந்த மவுத் மரணத்தை மரணம் எப்படியும் எல்லா மனிதர்களையும் வந்து சம்பவிக்க இருக்கிறது என்று திருக்குறான் சொல்கிறது குழு நொக்ஸின் தாயக்கத்துள் மவுத் உலகத்தில் வாழுகிற எல்லா ஆன்மாக்களும் மரணத்தை வாழுகிற அனைவருமே மரணத்தை அடைவார்கள் கண்ணியமும் கீர்த்தியும் மிக்க உமது இறைவனுடைய முகம் மட்டும்தான் எஞ்சும் என்று அல்லா திருக்குறில் பேசுகிறான் அப்ப நாம விரும்பியோ விரும்பாமலோ இந்த மரணத்தை கண்டிப்பாக நாம் அடைய இருக்கிறோம் நபிகளார் இந்த மரணத்தை அல்லாஹூடத்தில் நீங்கள் கேட்காதீர்கள் சோதனையின் காரணமாக அல்லாஹ் தரக்கூடிய அந்த கஷ்டத்தை வெறுத்ததின் காரணமாக யாரெல்லாம் மௌத்த தந்துரு இந்த குடும்ப பிரச்சனைகளை ஆனால் தாங்க முடியல வியாபார சுமைகளை என்னால் தாங்க முடியல கடனுடைய பிரச்சனைகளை என்னால் தாங்க முடியல உலகத்துல இன்னென்ன வகையில நான் பிரச்சனையை அனுபவிக்கிறேன் ஒன்று நான் அதில் மார்க்கத்துக்கு விரோதமாக நடக்க வேண்டிய நிலைக்கு நான் தள்ளப்படுகிறேன் அல்லது எனது நற்குணத்தை இழக்கக்கூடிய நிலைக்கு நான் தள்ளப்படுகிறேன் மன கவலை ஒவ்வொரு நாளும் அழுகையும் கவலையும் கண்ணீருமாக சென்று கொண்டிருக்கிறது எனக்கு என்று அல்லாகுடத்தில் இப்படியான நீங்கள் கோரிக்கை வைத்து விடாதீர்கள் பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனையை தராது என்று அல்லாஹூடத்தில் கேட்கலாம் பிரச்சனையை தாங்கிக் கொள்கிற மனநிலையை கேட்கலாம் பிரச்சனைக்கான தீர்வுகளை கேட்கலாம் ஆனால் அல்லாஹூடத்தில் நீங்கள் எதை கேட்காதீர்கள் மௌத்தை நீங்கள் கேட்காதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் தடை செய்த ஒரு பிரார்த்தனையாக நமக்கு இதை சொல்லி தருகிறார்கள் ஏன் இந்த மௌத்த ரசூல தடுக்கணும் எதுக்காண்டி கேட்க வேண்டாம் என்று சொல்லணும் மரணத்தை ஒரு சில நேரத்தில் நேசிக்கவும் மார்க்கம் சொல்லுகிறது ஆனால் அல்லாஹ் கிட்ட கேட்காதீங்கங்கிறது நீங்கள் பார்க்கலாம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள் மக்களே ஒரு காலம் வரும் மக்கள் இஸ்லாமிய மக்களை எதிரிகள் இஸ்லாத்தினுடைய விரோதிகள் இந்த மக்களை எல்லாம் அடித்து வாரி உண்ணுகிற சாப்பிடுகிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள் இந்த முஸ்லிம்கள் எப்படி தள்ளப்படுவார்கள் என்றால் உணவு தட்டுகளை தேடி வருகிற மிருகத்தை போன்று முஸ்லிம்களை கொள்ளுவதற்கு முஸ்லிம்களை கொலை செய்வதற்கு எதிரிகள் ஒன்று திரள்வார்கள் அப்படின்னாங்க சகாபாக்கள் கேட்கிறாங்க நாங்கள் அன்றைய காலத்தில் குறைவாக இருக்குமா இருப்போமா இல்ல நீங்க அன்னைக்கு தான் அதிகமா இருப்பீங்க முஸ்லிம்கள் தான் உலகத்துல எப்படி இருப்பாங்க மெஜாரிட்டியா இருப்பாங்க ஆனால் உங்களால் உங்களை காப்பாற்ற முடியாது இந்த சருகுகள் தெரியுமில்ல மரத்தில் இருந்து காய்ந்த இலைகள் கீழே விழும் அது கொத்தா இருக்கிற மாதிரி தெரியும் ஒரு காத்துக்கு தாங்காது அன்னைக்கு அப்படி நீங்க மாறிடுவீங்க கூட்டமா இருக்கிற மாதிரி தெரிவிங்க வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிற சருகுகளை போன்று மாறிவிடுவீர்கள் விடுவீர்கள் சொல்லிவிட்டு அன்றைக்கு உங்கள் உள்ளத்தில் வகன் குடியேறிவிடும் நாங்கள் சஹாபாக்கள் கேட்டாங்க வகுன்னா என்ன அல்லாஹ் தோதுரே கராகியத்தல் மவுத் துன்யா உலகத்தை நீங்கள் நேசிப்பதும் மரணத்தை நீங்கள் வெறுப்பதும் உலகத்துனால உங்களுக்கு அவ்வளவு ஆசை பாசம் வந்துவிடும் மவுத் வந்துடவே கூடாது என்ற இடத்துக்கு நீங்க வந்துடுவீங்க என்னைக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு நீங்க தள்ளப்படுறீங்களோ அன்னைக்கு உள்ளத்துல வகன் வந்து விட்டது வகன் வந்து விட்டது என்றால் இஸ்லாத்தை காப்பாற்றணும் முஸ்லீம காப்பாத்துறங்கிற எண்ணத்தை தாண்டி என்ன காப்பாற்றணும் என் குடும்பத்தை காப்பாத்தணுங்கிற சுயநல புத்தியில் வந்து விடுவீர்கள் அப்ப நீங்க லட்சம் பேர் இல்ல கோடி பேர் இருந்தாலும் உங்களுக்கு உங்களை கொண்டு எந்த விதமான பயனும் இருக்காது நாங்க சொல்லும் அப்ப அங்க என்ன சொன்னாங்க மௌத்தை வெறுக்காது மௌத்தை நீங்கள் வெறுத்து விடாதீர்கள் அதை நேசிக்கிற இடத்துல இருங்க நாங்க இங்க ரசூல் என்ன சொல்றாங்க மௌத்த நீங்க அல்லா கிட்ட கேட்காதீங்க நாங்க இந்த ரெண்டு முரண்பட்டதை போன்று தோன்றுகிற இந்த வார்த்தைக்கான விளக்கம் என்ன என்று பார்த்தால் இந்த துன்யா நமக்கு வேண்டாம் இந்த துன்யாவினுடைய ஆரம்ப ஆடம்பர சுகமான வாழ்க்கை நமக்கு வேண்டாம் அதை விட சிறந்தது அல்லாஹ் மறுமை என்று சொல்கிறான் ஒழல் ஆகிற தூ ஹைருள் லக்கம் இனல் ஊழா மருமைதான் இம்மையை விட சிறந்தது அவ இம்மையை விட சிறந்த வாழ்க்கை நீங்கள் நேசியுங்கள் இம்மையின் மீது ஆசை நீங்கள் செலுத்தி விடாதீர்கள் என்பதற்கு நம்பிகளார் சொன்னார்கள் உலகத்தின் மீது நேச வைக்காதீர்கள் அதே நேரத்தில் சில கஷ்டங்களை தருவான் குடும்பத்தில் வியாபாரத்தில் பொருளாதாரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் மன நிம்மதியில் தொடர்ச்சியாக ஒரு அடிக்கு மேல் ஒரு அடி விழுந்துகிட்டே இருக்கும் எந்திக்க கூட அல்ல நேரம் கொடுக்க மாட்டோம் அடி கொடுப்பான் அந்த சோதனையை தாங்கிக் கொள்ள முடியாமல் மௌத்தை நீங்கள் ஆசைப்பட்டு விடாதீர்கள் அப்படி ஆசைப்படக்கூடாது சோதனை காரணம் வைத்து மௌத்து ஆசைப்படணும் உலகத்தில் யார் ஆசைப்பட்டிருக்கணும் நபிமார்கள் ஆசைப்பட்டணும் ஆனால் அவர்கள் அந்த விஷயத்தில் ஆசைப்பட்டாங்களா எல்லாம் இன்னும் இவ்வளவு அடி உன் மார்க்கத்தை சொன்ன ஊற விட்டு வரைச்சுட்டாங்க ஒரு மார்க்கத்தை சொல்லணும் அடிக்கிறாங்க என்னெல்லாம பண்றாங்க எல்லாம் எனக்கு சீக்கிரம் மௌத்து தான் கேட்டுக்கணும் நூகலை இஸ்லாம் கேட்கலையே இப்ராஹிம் அலை இஸ்லாம் நெருப்பு குண்டத்தில் தள்ளப்படும்போது போது கேட்கலையே அல்லாஹுடைய தூதர் அவர்களை இச்சனத்தை செய்யும் போது கேட்டுக்கணும் கேட்கலையே அப்ப உலகத்தில் தரப்படுகிற சோதனையை கருத்தில் வைத்து நீங்கள் மௌத்தை எதிர்பார்க்காதீங்க எதுக்கு மௌத்தை எதிர்பார்க்கணும் தெரியுமா மறுமை இன்பத்தை சீக்கிரம் அனுபவிக்கணுமே உலகத்தினுடைய நம்மளுடைய மார்க்கப்பட்ட எடுத்துருமோ என்ற நிலையில் நீங்கள் எதை எதிர்பார்க்கணும் மௌத்தை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்கிறது அதனால் சொல்ல நீங்கள் நீங்க குடத்தில் மௌத்தை கேட்காதீர்கள் இந்த வாழ்நாள் அதிகப்படுவது இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு இரண்டு வகையில் நன்மை தரலாம் வாழ்நாள் கூடுது இங்க அல்ல வாழ்நாளை அதிகப்படுத்துகிறான் என்றால் இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு இரண்டு நன்மைகள் அதை கொண்டு கிடைக்கும் ஒன்று நன்மைகளை அதிகப்படுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நாள் ஒரு சேர்த்திருப்போம் சிலதை அலட்சியத்தின் காரணமாக பொடுபோக்கின் காரணமாக பல நன்மைகளை விட்டிருப்போம் இன்னொரு பத்து வருஷம் ஆயுள் காலத்தை தரான் உங்களுக்கு ஐம்பதா அறுபதை தாரம் இப்போ அறுபதா எழுபது தாராம் எண்பதா நூறு வரைக்கும் தாராம் கூடுதலாக ஒரு பத்தாண்டு காலம் வாழ்வதற்கு அல்ல வாய்ப்பை தந்தால் அந்த பத்தாண்டு காலத்தான் ரமலான் வருது அந்த பத்து வருஷத்துல எவ்வளவு நன்மை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு அந்த பத்து வருஷத்துல ஒரு ஐநூத்தி இருபது ஜும்மா இருக்குது அந்த பத்து வருஷத்துல உங்களால் நன்மை செய்வதற்கான நேர அதிகப்படுத்துகிறான் தட்டை கணக்க வைப்பதற்கு எல்லாம் ஆயுள் காலத்தை அதிகப்படுத்துகிறான் அது ஒரு வகை பாக்கியம் சரி பத்து வருஷத்துல பெரியாலும் நன்மை செய்ய முடியாது செய்த பாவத்தை பிராய்ச்சம் தேடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் எல்லாம் என் குடும்பத்துக்கு நான் எவ்வளவோ பெரிய அநியாயத்தை பண்ணி பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நான் இவ்வளவு தொந்தரவு பண்ணி இருக்கிறேன் என் அமல்கள் விஷயத்துல பெரும் பொடுபோக்கடை இருந்திருக்கிறேன் எத்தனவோ எத்தனையோ நேரத்தில் நான் இரையச்சமற்ற நடந்திருக்கிறேன் என்ன மன்னிச்சிறியா அல்ல என்று பாவ மன்னிப்பு கேட்பதற்கு ஒரு வழியை அல்ல ஏற்படுத்துகிறான் இந்த காலத்தில் அவன் இறை நம்பிக்கை கொண்டவனை பொறுத்தவரை அவன் வாழ்வது அவனுக்கு நன்மை வாழக்கூடிய நொடி பொழுதுகள் எல்லாம் அவன் அல்லாஹிடத்தில் நன்மை அனுபவிக்கிறான் ஒன்று நன்மை அதிகப்படுத்திக் கொண்டிருக்கிறான் அல்லது செய்த பாவத்தை குறைத்துக் கொண்டிருக்கிறான் அதனால் மரணத்தின் மீது நீங்கள் ஆசை கொள்ளாதீர்கள் மரணத்தை நீங்கள் ஒரு காலத்திலும் வந்துவிட வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு இருக்காதீர்கள் அதே நேரத்தில் அல்லாஹுடைய திருப்திக்குரிய மரணமாக இருக்கும் பட்சத்துல அடுத்த நொடி வந்தால் நல்லது அப்படின்னு எதிர்பார்ப்பு ஏன்னா அப்படி மரணம் கிடைப்பது அது பாக்கியத்தில் பெரும் உண்டு பாக்கியம் சாதாரண இடம் கிடையாது நபி யூசுப் அலை இஸ்லாம் இவ்வாறு துவா செய்தார்கள் முஸ்லீமன் யாரெல்லாம் என்னை முஸ்லீமாக நீ கைப்பற்று நல்லோர்களோடு இணைத்தறி யார் கேட்கிறா உலகத்தின் இரையற்றவாதிகளுடைய தலைமைத்துவத்தில் இருக்கிற நபிமார்களில் ஒருவர் கேட்கிறார் யாரெல்லாம் என்ன என்ன செய் முஸ்லிமாக நீ கைப்பற்று நான் முஸ்லீமா இருக்கோம் உனக்கு கட்டுப்பட்டு உன்னை நினைவு கூர்ந்து உன் மீது ஆதரவு வைத்து உன் மீது ஆசை வைத்து சொர்க்கத்தை எதிர்பார்த்து அப்படி ஒரு நிலையில் எனக்கு மௌத்தத்தா நல்லோர்களாக இதற்கு முன்பு எத்தனை பேர் மௌத்தாயிருப்பாங்க இதற்கு பிறகு எத்தனை பேர் மௌத்தாக போறாங்க அந்த நல்லோர்களுடைய கூட்டமைப்பில் என்னையும் ஒருவனாக யாழ்லாம் நீ ஆக்கு என்று கேட்டார்கள் அப்ப நல்ல முறையில் கிடைக்கிற அந்த இறை பொருத்தத்துக்குரிய மரணம் இருக்குத அது அடுத்த நொடியே வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருங்கள் சகாபாக்கள் இருக்கிற சொல்ல அதைத்தான் உணர்த்தினாங்க மௌத்து வேணும் மௌத்து வேணும்னு ஓடாதீங்க அல்லாஹ் ஒரு திருப்தி திருப்திக்குரிய மௌத்த தரானா உடனே ஏத்துக்கங்க அது வேண்டாம் வெறுத்து விட்டும் சென்று விடாதீர்கள் என்ற ஒரு தத்துவத்தை மார்க்கம் சொல்லுகிறது அதே நேரத்துல கூடுதலாக ஒரு செய்தி நாம் இந்த கருத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சில நேரங்களில் உள்ள கஷ்டம் உலகத்தினுடைய அந்த துன்பகரமான நிகழ்வுகள் நமக்கு மௌத்தை கேட்க வேண்டும் என்ற நிலையில் இருந்தால் தராங்க கேட்காதீங்க மௌத்த வேற வார்த்தையில கேட்கலாம் கஷ்டம் அவன் கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும் அவனால தாங்க முடியாது ஒன்று வீட்டை விட்டே ஓடிடலாமான்னு தோணும் அல்லது தற்கொலை செய்து கொள்ளலாமான்னு தோணும் இப்படி ஒரு பெரும் நிர்பந்தத்திற்கு ஒருவன் தள்ளப்படுவான் அப்படி தள்ளப்பட்டதனால் ரசூலில் என்ன சொல்றாங்க அவன் தற்கொலை பண்ணக்கூடாதுன்னு மௌத்தை கேட்டு தான் அவன் அல்லாஹ் கிட்ட அப்படி ஒரு நிலமை இருக்குது நீ மௌத்தை கேட்காத மௌத்தை வேற வார்த்தையில கேளுன்னு நாங்கள் ரசூல்லா ரசூல் சர் அல்லாஹ்லேசலம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுமா ஹைனி மா கானத்தில் ஹயாத்து ஹைரல்லி ஒத்தோஃபீனி இதா கானத்தில் வஃபாத்து ஹைரல்லி யா அல்லாஹ் நான் வாழ்வதுதான் எனக்கு நல்லது என்று இருந்தால் என்ன வாழும் இன்னும் நான் எவ்வளோ எவ்வளவோ பல இன்பத்தை அனுபவிக்கணும் எவ்வளோ வாழ்க்கையினுடைய பல சுவாரஸ்யத்தை அனுபவிக்கினேன் என்று நீ நினைத்தால் என இன்னும் வாழவை தப்பு கிடையாது இல்லை இதுக்கப்புறம் நான் வாழ்றது இந்த உலகத்தில் ப்ரோயோஜனம் கிடையாது அது பாரம் சுமை அது எனக்கும் சுமை என்னை சார்ந்தவர்களுக்கும் சுமை நான் வாழ்வது கஷ்டம் என்று இருந்தால் இதுக்கப்புறம் என்னை வாழ வைக்காத எல்லாம் என்னை மௌத் ஆக்கி இருங்கி தான் கேட்குறோம் மௌத்தை தான் கேட்குறோம் ஆனால் இந்த வார்த்தையில் நீங்கள் கேளுங்கள் மார்க்கத்தில் அது கிடையாது தடை கிடையாது தற்கொலை நோக்கி செல்வதும் தடைதான் என்று கேட்பதும் தடைதான் நீங்கள் எப்படி கேளுங்கள் நான் வாழ்வது நல்லதாக இருக்கும் பட்சத்தில் நான் மௌத்தாகுவதுதான் எனக்கு நன்மை என்று இருக்கும் பட்சத்தில் அது உனக்கு தெரியும் நான் வாழ்றது நல்லதா மௌத்தாவது நல்லதா என என்னுடைய எதிர்காலத்தையும் என் மரணத்தையும் திட்டமிட்டவன் வண்ணி நான் எத்தனையோ பல இன்பத்தை அனுபவிக்கணும் நீ வச்சிருக்கலாம் பல துன்பத்தை அனுபவிக்கணும் வச்சிருக்கலாம் அப்ப என் வாழ்க்கையில் இதுக்கப்புறம் நிறைய துன்பம் தான் வரப்போகுது ஆளை தூக்கிறோம் நீயா முடிவு எடுத்துக்க இல்ல இவனுக்கு தெரியலன்னு பின்னாடி நிறைய இன்பத்தை அனுபவிக்கணும் பழைய ஸ்டேஜ் பல ஸ்டேஜ் இருக்குது அப்ப அந்த இன்பத்தை அனுபவிக்கும் உயிரோடு இருக்கணும் அப்படின்னா என்ன வாழ வச்சிரு எது நல்லதோ அதை நோக்கி என்னை தள்ளு அல்லா என்று அப்படி ஒரு பிரார்த்தனையை அல்லாஹுரத்தில் நீங்கள் கேட்கலாம் இது மௌத்தை கேட்கிற பிரார்த்தனை தான் ஆனால் அல்லாஹ் அனுமதித்த வழியில் கேட்கக்கூடிய முறை என்று மார்க்கம் சொல்கிறது அப்ப எந்த ஒரு நேரத்திலும் நான் மௌத்தை கேட்டுவிடக்கூடாது அந்த சோதனைகள் கஷ்டங்கள் நம்மை அதை நோக்கி தள்ளுமே ஆனால் இந்த பிரார்த்தனை கேளுங்க இது வந்து அதுக்கு மட்டும்தான் கேட்கற துவான்னு கூட கிடையாது ரசோலா சில வளமையாக செய்த பிரார்த்தனைகள்ல கூட இதை ஒரு வாசகமாக இடம்பெற செய்தார்கள் ஒருவேளை இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுதுன்னு சாலிகான மௌத்து கிடைக்கும்னு அர்த்தம் ரசோலா என்ன கேட்டாங்க நான் வாழ்வது நல்லதாக இருந்தால் என்னை வாழவை நான் மௌத்தாவது நல்லதாக இருந்தால் என்னை மௌத்தாக்க நான் மௌத்தாகிறது இப்ப நல்லதுன்னா மவுத்தாக்குறேன் அப்படின்னா அது என்ன அர்த்தம் இறை பொருத்தத்துக்குரிய மரணத்தை நாம் அடைய இருக்கிறோம் என்று அர்த்தம் அப்ப இந்த துவாவை அல்லா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு எல்லா தருணங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் கேட்பதற்கு ஒரு அற்புதமான பிரார்த்தனை என்பதை சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன் அசலாம் வலைக்கம் ஓ அஹமத்துல்லாஹி ஓ